Ambulimama kathaigal.
கிழவிக்கு நன்றி. பாலூர்ல இருந்து புறப்பட்ட இளைஞன் புருஷோத்தமன் மருதூர் அடைஞ்சப்போ நல்லா இருட்டிட்டு அன்னைக்கு இரவை எங்க கழிக்கிறதுன்னு யோசிச்சப்போ ஒரு சிறு வீட்டை பார்த்து அதோட கதவை தட்டினான். சில நிமிடங்களுக்கு அப்புறம் கதவை திறந்துக்கிட்டு ஒரு கிழவி வெளியில வந்தா. அவளை பார்த்த அவன், பாட்டி, நான் பாலூர்ல இருந்து ஏதாவது வேலை கிடைக்குமான்னு இந்த ஊருக்கு வந்திருக்கேன், ரொம்ப பசியா இருக்குன்னு சொன்னான். கிழவியும் அவனை ஏற இறங்க பார்த்துட்டு சரி உள்ளவான்னு சொன்னான். அவனும் உள்ள போனோன்னே கிழவி ஒரு தட்டுல உணவு வச்சு அவன்கிட்ட கொடுத்தா. அவனும் அதை சாப்பிட்டுட்டு, பாட்டி, இன்னைக்கு இரவு இங்கேயே இருந்துட்டு நான் காலையிலேயே போயிடுறேன், வீட்டில் வேற யாரும் இருக்காங்களான்னு கேட்டான். கிழவியும் என்னோட மகனும் மருமகளும் வெளியூருக்கு போயிருக்காங்க, நாளைக்கு தான் வருவாங்கன்னு சொன்னா. அவனும் சரி, நான் இங்கே ஒரு ஓரமாக படுத்துக்கிறேன்னு சொல்லி தன்னோட மேல் துண்டை விரிச்சு படுத்தான். ஆனால் அவனுக்கு தூக்கம் வரலை. அப்போ கிழவி அங்கே இருந்த பீரோவை திறந்து நகைப்பெட்டியை எடுத்து பார்த்துட்டு மறுபடியும் அதுக்குள்ளே வச்சு பீரோவை பூட்டி சாவியை எடுத்துக்கிட்டு போகிறதையும் அவ அதை தன்னோட தலையணைக்கு அடியில் வச்சு படுத்ததையும் அவன் கவனிச்சான். அப்போ அவனோட மனசு அந்த நகைப்பெட்டியை திருடிக்கிட்டு போகலான்னு நினைச்சுது. அந்த சமயத்துல யாரோ ரெண்டு பேர் ஜன்னல் பக்கத்துல நின்று தாழ்ந்த குரல்ல பேசுறத அவன் கேட்டான். அவங்கள ஒருத்தன், கிழவி நகைகளை எல்லாம் நகைப்பெட்டியில வச்சு பீரோல வச்சிருக்கா, பீரோ சாவி அவகிட்ட இருக்கு, அவளை அடிச்சு போட்டுட்டு சாவியை எடுத்து பீரோவை திறந்து நகைப்பெட்டியை எடுத்துட்டு ஓடிடலான்னு சொன்னான். அதை கேட்ட புருஷோத்தமனோட மனசு கிழவிய திருடர்கள் கிட்ட இருந்து காப்பாத்தணும்னு நினைச்சுது. அதனால மெதுவா எழுந்து கிழவி பக்கத்துல போய் அவளை எழுப்பினான். அவகிட்ட திருடர்கள் ரெண்டு பேர் திருட வரப்போறத சொல்லி என்ன செய்யணுங்கிறத சொன்னான். அதுபடி அவன் வாசல் கதவை திறந்து கிழவியோட வீதிக்கு வந்து நடந்து போனான். கதவு திறந்து கிடக்கிறத பார்த்து திருடர்கள் மகிழ்ந்து போய் அந்த வீட்டுக்குள்ள போனாங்க. புருஷோத்தமன் உடனே வேகமா ஓடி வந்து கதவு மூடி வெளிப்புறம் தாளிட்டான். திருடர்கள் வீட்டுக்குள்ள அடைபட்டுட்டாங்க. கிழவி திருடன் திருடன்னு கத்துனோன்ன அக்கம் பக்கத்துல இருந்தவங்க ஓடி வந்தாங்க. அவங்க வாசல் கதவை திறந்துக்கிட்டு திபு திபுன்னு உள்ளே நுழைஞ்சு திருடர்களை பிடிச்சு இழுத்துட்டு போய் காவல் அதிகாரி கிட்ட ஒப்படைச்சாங்க. அப்போ புருஷோத்தமன் கிழவி கிட்ட, பாட்டி, திருடர்கள் வர்றதுக்கு முன்னாடி உன்னோட நகைகளை திருட நானே நினைச்சேன், ஆனா திருடர்கள் உன்னை அடிக்க போறதா சொன்னோன்னே என்னோட மனசு மாறிட்டுன்னு சொன்னான். கிழவியும் பரிவோட அவனோட முதுக தடவி, தம்பி, நீ மனம் மாறி எனக்கு உதவி செஞ்ச, மனம் மாறின நீ நல்லவன்தான், என்னோட மகனோட வயல்ல நீ வேலை செய்ய ஏற்பாடு செய்யற, வேலைக்காக நீ எங்கேயும் அலைய வேண்டாம்னு சொன்னான். இளைஞன் ஆனந்த கண்ணீர் வடிச்சு கிழவிக்கு நன்றி செலுத்தினான்.